அனைவருக்கும் வணக்கம். இந்நாள் நன்னாளாகட்டும். ஆங்கில புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு, சனிப்பெயர்ச்சி அப்படின்னு இந்த வருடத்தின் பல முக்கிய நிகழ்வுகளை நம்ம ஏற்கனவே கடந்திருக்கோங்க. இந்த நிகழ்வுகள் நம்மளை விட்டு நகர்ந்து போனாலும் அதன் தொடர்ச்சியா இந்த வருடம் பல முக்கிய கிரகங்களினுடைய பெயர்ச்சிகள் நிகழ இருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் அப்படின்றது பல பேருடைய வாழ்க்கையில பல மாற்றங்களை ஏற்படுத்தும். அந்த வகையில மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகளின் தாக்கம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத இந்த பதிவுல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த பதிவு மகர ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். ஸோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்கிற நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த மாதம் குரு, ராகு, கேது கிரகங்களினுடைய பெயர்ச்சிகளானது நடக்க இருக்கு. வருஷ கணக்குல பெயர்ச்சி ஆகக்கூடிய சனி, குரு, ராகு, கேது மட்டும் இல்லாம மாத மாதம் பெயர்ச்சி ஆகக்கூடிய கிரகங்கள் கூட நம்மளுடைய வாழ்க்கையில மிக பெரிய தாக்கத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தும். அதன்படி ஏழு கிரகங்களின் பெயர்ச்சியாக அது இருக்குங்க. இது பனிரெண்டு ராசிகள்லையும் குறிப்பிடத்தக்க மாற்றத்தை ஏற்படுத்தினால் கூட இந்த மகர ராசிக்காரர்களுக்கு எப்பேற்பட்ட மாற்றமும் தாக்கமும் நடக்க போகுது அப்படின்றத பத்தி தான் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். உடலாலையும் மனதளவுலையும் ஆத்ம ரீதியாகவும் வலுவா இருக்கக்கூடியவர்கள் தான் இந்த மகர ராசிக்காரர்கள். அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த மாதம் முழுவதும் மிகப்பெரிய விடுதலை அடைஞ்ச மாதிரி ஃபீல் பண்ண போறீங்க. குழம்பிக் கொண்டிருந்த விஷயங்கள் எல்லாமே படிப்படியா நீங்கி தெளிவு உங்களுக்கு கிடைக்குங்க. ஏழரை சனியானது முடிந்திருந்தால் கூட சின்ன சின்ன பாதிப்புகளை சந்திச்சு வந்திருப்பீங்க. மே மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு இந்த நிலையானது மாறி இருக்கும். எட்டாம் அதிபதி உச்சமாகி இருக்கிறதால திடீர் அதிர்ஷ்டம் உங்களுக்கு உண்டாகலாம். ஞானத்தை கொடுக்கக்கூடிய நேரமா இது இருக்கும். துணை அல்லது துணைவியாரின் உடல் நலத்துல மிகுந்த கவனம் செலுத்துறது நல்லது. கால், வயிறு சம்பந்தப்பட்ட தலைவலி இருக்கக்கூடிய சம்பந்தப்பட்ட இடங்கள்ல மிகுந்த கவனமானது தேவைப்படுது. எட்டாம் இடத்துல கேது வர்றதால ஆரோக்கியம், குடும்பம், பேசுகின்ற வார்த்தைகள்ல எச்சரிக்கையா இருக்க வேண்டியது அவசியம். ஏழரை சனி விலகி இருக்கிறதால இனி முன்னேற்றகரமான காலகட்டமா இருக்கலாம். அவமானப்படுத்தியவர்கள் எல்லாமே உங்களை தேடி வருவாங்க. இழந்தவற்றை எல்லாமே நீங்க மறுபடியும் பெறுவீங்க. தாய், கணவன் உங்களுடைய உடல் நலத்துல கவனமானது தேவைப்படுது. நிறைய மன அழுத்தம், டென்ஷன் போன்றவை முதல் பதினைந்து இடங்கள்லையும் நாட்களுக்கும் ஏற்படும். மே பதினைந்தாம் தேதிக்கு பிறகு எல்லா விதமான சௌபாகியங்களும் உங்களுக்கு கிடைக்கப்பெறுங்க.
தன்னம்பிக்கை, நம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்க போகுது. துணை அல்லது துணைவியாருடன் இணக்கமானது ஏற்படும். பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்படலாம். பணம் சேருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. திடீர் அதிர்ஷ்டத்தால மகிழ்ச்சியானது உண்டாகும். கேட்க தயங்கிய விஷயங்கள் கூட உங்களுக்கு நிகழ வாய்ப்பிருக்கு. தொழில்ல அபரிமிதமான முன்னேற்றம் ஏற்படும். தொழில் சார்ந்த விஷயங்கள்ல மேன்மை அடைவீங்க. வம்பு, வழக்கு, சொத்து பிரச்சனைகள் எல்லாமே தீரும். வீடு, வாகனம், மனை இடமாற்றம் நிகழும். இரண்டுல ராகு வர்றதால பேச்சுல மிகுந்த கவனமா இருக்க வேண்டியது அவசியம். இந்த காலகட்டத்தை சரியா பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல மாற்றமானது உண்டாகும். மே பதினைந்தாம் தேதி வரைக்குமே எடுக்கும் முடிவுகளை ரொம்பவும் கவனமாகவும் யோசிச்சும் எடுக்கணும். உணர்ச்சி வசப்பட்டு எந்த முடிவுகளையும் எடுக்காம இருக்கிறது நல்லது. முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா பண வரவு கொட்டக்கூடிய நேரமா இருக்கிறதால முயற்சிகள்ல கவனம் செலுத்துறது நல்லது. இதுவரைக்குமே இல்லாத தன்னம்பிக்கையும் தைரியமும் உண்டாகும். சவால்கள், பிரச்சனைகளை கடந்து செல்லக்கூடிய அத்தனை தைரியமும் தன்னம்பிக்கையையும் கொடுக்குங்க. உடல்நிலை, மனநிலையில கவனமா இருக்கிறது நல்லது. வண்டி வாகனங்கள்ல வித்த காட்டுறதை தவிர்க்கிறது நல்லது. உங்களுக்கு வண்டி வாகனம் அப்படின்றது உங்களுடைய நிலையில இருக்கவே இருக்காது. இரவு நேர பயணங்களை தவிர்க்கிறதும் நல்லது. கேட்காமலேயே உதவிகள் உங்களை தேடி வரும். தந்தை, இஷ்ட தெய்வம், குருமார்கள், குலதெய்வம் மூலியமா ஆதரவு, ஆதாயம் உண்டாகும். குருவருளும் திருவருளும் கிடைக்கக்கூடிய மாதமா இது இருக்குங்க. பணத்துக்கு பஞ்சம் அப்படின்றது இருக்காது. மாணவர்களை பொறுத்த வரைக்குமே உங்களுடைய உழைப்பிற்கேற்ற பலனை கட்டாயம் பெறுவீங்க. படிப்புல கவனம் செலுத்துறது நல்லது. அக்டோபர் நவம்பருக்கு மேல படிப்புல நல்ல முன்னேற்றம் உண்டாகும். இருபத்தைந்து முப்பது வயதுள்ளவர்களுக்கு கவலைப்படுவதற்கான சூழ்நிலை உண்டாகலாம். பழைய விஷயங்கள் எல்லாமே சிந்திச்சுக்கிட்டே இருப்பீங்க. அதை கைவிடுறது நல்லது. பழசு அப்படின்றது ஏற்கனவே முடிஞ்சு போன ஒண்ணு. அது நிகழ்காலத்தை பாதிச்சா கூட அதை எதிர்காலத்திற்கு நீங்க ஃபார்வர்ட் பண்ணாம இருக்கிறது நல்லது. முப்பத்தைந்து நாற்பத்தைந்து வயதிற்குட்பட்டவர்களுக்கு வேலையில நல்ல மாற்றமானது உண்டாகும். கடனை வாங்கி தவிச்சிட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு அதுல இருந்து விடுபடுவீங்க. வேலையில சிரமத்தை சந்தித்து வந்தவர்கள் எல்லாமே அதுல இருந்து மீண்டு வருவீங்க. நாற்பதுல இருந்து ஒரு ஐம்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கிறவங்களுடைய உடல் நிலையில கவனமா இருக்கிறது நல்லது. கால் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் எச்சரிக்கையா இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. மூச்சு, நெஞ்சு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய உடல் ஆரோக்கியம் அப்படின்றது உங்க கையில இருக்கிற ஒரு விஷயம். அதை நீங்க தான் எப்பவுமே அழகான முறையில சீரா பராமரிக்கணும். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஏற்ற இறக்கம் நிறைந்த மாதமா திகழப்போகுது. குடும்ப ரீதியா சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகலாம். பேச்சில் பொறுமையை கடைபிடிக்கிறது நல்லது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்குமே எதிர்பார்த்ததை விட அதிக அளவு பணவரவு ஏற்படும். அதனால் சேமிப்பும் உயரும். உடல் ரீதியா இதுவரைக்குமே இருந்து வந்த உபாதைகள் எல்லாமே படிப்படியா குறைய ஆரம்பிக்கும்.
ஆரோக்கியம் சீரானதா இருக்கும். வேலையை பொறுத்த வரைக்குமே சாதகமான சூழ்நிலை நிலவுது. புதிதா வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலையானது கிடைக்கும். வேலையில இருந்து வந்த தடைகள் நீங்கி எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கலாம். தொழிலை பொறுத்த வரைக்குமே ஒரு நல்ல லாபமானது கிடைக்கலாம். ஒரு சிலருக்கு புதிய தொழில் தொடங்குவதற்குரிய வாய்ப்புகள் உண்டாகும். இந்த மாதம் மேலும் சிறப்பு மிகுந்த மாதமா திகழப்போகுது. மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஏற்ற இறக்கமான மாதமாய் இருக்கும். உங்கள் வேலையை தள்ளி போடும் பழக்கத்தை விடுத்து சரியா திட்டமிட்டு செயல்படுறது நல்லது. பேச்சு மற்றும் செயல்பாட்டில் கண்ணியமா நடந்துக்கிறதும் நல்லதுங்க. உங்களுடைய வேலையை தடுக்க அல்லது அவமதிக்க முயல்பவர்கள் கிட்ட இருந்து ரொம்பவே எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. உங்களுடைய வேலையில எதிர்பார்த்த வெற்றி பெற கூடுதல் கடினமா உழைக்க வேண்டிய தேவை இருக்கலாம். பண பரிவர்த்தனை விஷயங்கள்ல கவனம் தேவைப்படுது. ஆபத்தான திட்டங்கள், பண முதலீடுகள்ல முதலீடு செய்யறதை தவிர்க்கிறதும் அவசியம்தாங்க. காதல் உறவுல நேர்மையா நடந்து கொள்றது நல்லது. திருமண வாழ்க்கையில துணையின் உணர்வுகளை புரிந்து செயல்பட்டீங்க அப்படின்னா இந்த மாதம் ரொம்பவே சிறப்பான மாதமா உங்களுக்கு அமையும். மனசுல இருக்கக்கூடிய கவலைகளை வெளிக்காட்டாம சிரிச்ச முகத்தோட எல்லார்கிட்டையும் பழகும் குணம் கொண்டவங்க தான் நீங்க. இந்த மாத தொடக்கத்துல காரிய தடங்கல்கள் உண்டாகி நீங்கும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கலாம். பயணங்கள் சாதகமான பலன்களை கொடுக்கும். மனக்கவலையானது நீங்கி தெளிவு பிறக்கும். எதிர்பார்த்த திருப்பங்களால் சிலருடைய வாழ்க்கையில நல்ல தரம் உயரும். சூரியன் சுக்கிரன் சஞ்சாரத்தால நீண்ட நாட்களாய் இழுபறியாய் இருந்து வந்த காரியம் நன்கு முடியும். புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம் உண்டாகும். வியாபாரம் சிறக்க கடுமையா உழைக்க வேண்டி இருக்கலாம். உத்தியோகத்துல இருக்கிறவங்க அலுவலக பணிகளை சிறப்பா செஞ்சு முடிச்சு மேலதிகாரிகளின் பாராட்ட பெறுவாங்க. குடும்பத்துல இருக்கிறவங்களுடைய நன்மை உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே சந்தோஷமான நிலையானது காணப்படும். பிள்ளைகளின் முன்னேற்றத்தில் அக்கறை காட்டுவீங்க. உறவினர்கள் மூலம் அனுகூலமானது உண்டாகும். பெண்களுக்கு மனக்குழப்பம் நீங்கி தெளிவான சிந்தனை உண்டாகும். இழுபறியா இருந்த காரியங்கள் சாதகமா முடியலாம். மாணவர்களுக்கு தேர்வுல கூடுதல் மதிப்பெண் பெற நன்கு படித்து அதற்கான முயற்சிகளை எடுக்க வேண்டுங்க. ஆசிரியர்கள் சக மாணவர்களுக்கு ஆதரவு கொடுப்பாங்க. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் நல்ல பெயர் வாங்குவீங்க. மூலதனத்திற்கு தேவையான பணம் வந்து குவியும். எதிர்ப்புகள் அகலி உங்களுக்கு நல்ல காலம் பிறக்கும். எதிரிகள் கிட்ட இருந்து சற்று கவனமா இருக்கிறது நல்லது. அதை சரியா பயன்படுத்திக்கோங்க. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் கலைத்துறைகளை சார்ந்த உங்களுக்கு, கலைத்துறையில ஈடுபட்டிருக்கக்கூடிய உங்களுக்கும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க போகுது. பிற மொழி பேசுறவங்க மூலியமா உதவிகள் கிடைக்கலாம். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் உங்கள் நிலைமையானது மாறும். நீங்கள் விரும்பியதை கேட்டு பெற்றுக்கொள்ளும் ஒரு காலமாய் இருக்க போகுது. வேலை இல்லாதவர்களுக்கு வேலையானது கிடைக்கலாம். கன்சல்டன்சி துறையில வேலை செய்யறவங்க தகுந்த முன்னேற்றம் அடைவீங்க.
பள்ளி கல்லூரிகளில் பணிபுரிபவர்களுக்கு நற்பலன்கள் கிடைக்கும். பதவி உயர்வானது கிடைக்கலாம். சஷ்டி தோறும் முருகனை வணங்கி வந்தீங்கன்னா குடும்பத்துல சுபிட்சம் உண்டாகும். உத்தியோக நிலையானது உயரும். ஆக மொத்தம் மகர ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய தீங்கு இல்லாம ரொம்பவே எளிதாக கலக்கக்கூடிய மாதமா இந்த மாதம் அமைய போகுது. இந்த வீடியோ மகர ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.